விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா kirloshkar power tiller ஒன்று விற்பனைக்கு வந்துருங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம moorthi AgriTech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. கிர்லோஸ்கர் கம்பெனிங்க. Kirloskar Mega T15 power டில்லருங்க. 15 HP திறன் கொண்ட பவர் டில்லரு. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டி பக்காவாக தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டியில் ஒரு சின்ன கிராச் கூட இருக்காதிங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் நல்லா பெயிண்டெல்லாம் பக்காவாக இருக்குது. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% தெளிவாகவே இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60-65 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. இது சொந்த யூஸ் மட்டும் தாங்க ஓட்டியிருக்காங்க. ரெண்டுக்கெல்லாம் எதுவும் ஓட்டல, சொந்த யூஸ் மட்டும் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அதிகமாக சேட் ரோவில் ஓட்டலைங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா கேஜுவல் கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 1,38,000 ரூபா சொல்லியிருக்கா அப்படிங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இந்த வண்டி இருக்குங்க. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணிவிட்டு வண்டி நேரில் போய் செக் பண்ணி ஓட்டி பார்த்து வண்டி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம moorthi AgriTech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள்கிட்டையும் ஏதாவது power tiller, power weeder, tractor, tipper போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுடுங்க. ஃபோட்டோ மற்றும் டீட்டெயில் அனுப்பிச்சுடுங்க. உங்களுதும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.